எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க எதுலேயுமே முழுசா ஈடுபாடு உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா போர்வெல் மாதிரி ஃபுல்லாக அதிலே இறங்கிடுவாங்க, டெப்த்து அதிலே இறங்கிடுவாங்க. அவங்க ஒரு வேலையில் பிஸியாக இருக்கும்போது அவங்களை டிஸ்டர்ப் பண்ணால் அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதாவது அவங்க ஒரு வேலையை செய்யும் போது முழு கவனத்தோடு முழு ஈடுபாடோடு வேலை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை போராட்டம் தொட வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அது நிரந்தரம் இல்லைங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஜாலியாக உங்கள் வேலையை பார்க்கலாங்க. அப்படிப்பட்ட நாட்களும் வரும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட உங்கள் இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க. காலம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு தடைகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு கிடையவே கிடையாதுங்க. இந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாத்தையும் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குங்க. எக்ஸாம்பிள், படிச்சுட்டு இருக்கவங்களா இருக்கலாம், படிச்சு முடிக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கலாம். படிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனைகள் மாறலாம். கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்குற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ஜாபுக்கு போனதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனைகள் மாறும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நிறைய கடன் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய எதிரிகள் இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்கள் பிஸ்னஸை நீங்கள் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் கடன் எதிரிகள் எல்லாமே மாறும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொன்னேன். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எதுவுமே முழு ஈடுபாடோடு செய்கிறீங்க, அது நல்ல பழக்கம்தான். பட் இப்போதைக்கு தடைகள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் சகிச்சுக்கங்க, கொஞ்சம் பொறுத்துக்கங்க. உங்களுக்கான காலம் வரும். அப்போ நீங்கள் சுதந்திரமாக உங்கள் இஷ்டம் போல் உங்கள் வேலையை பார்க்கலாம். அது வரைக்கும் சோர்ந்து போகாமல் உங்கள் இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. சரிங்க, அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.